Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. lal salaam திரைப்படம் ரெண்டாவது வாரத்தில் வந்து அடி எடுத்து வச்சிருக்கு. ஸோ ரெண்டாவது வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆரம்பிச்சிருக்கு. சென்னையில் இன்னைக்கு புக்கிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்டெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். நம்ம காலையிலே வந்து நம்மளோட வீடியோவில் நான் பேசியிருந்தேன். மீண்டும் இந்த சாட்டர்டே சண்டேல என்ன வசூல் வரப்போகுது, இதுதான் அதோட ஃபைனல் புல் ஃபைனல் ரன்னுக்கான அந்த ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் ரன்னுக்கான ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா கிட்டத்தட்ட இதுக்கப்புறமேட்டா இந்த சண்டே முடிஞ்சிருச்சுனாக்கா மண்டேலேருந்து பெருசாக அந்த படத்துக்கு வசூல் வராது. ஸோ இந்த ரெண்டு நாள் என்ன வருதோ அதுதான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு சனிக்கிழமை செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபுல்லாக இருக்கு சென்னை சிட்டிஸ்லலாம். ஸோ திருச்சி, கோயம்புத்தூர், மதுரையிலலாம் கொஞ்சம் நல்லாவே போயின்னு இருக்கு. ஸோ நல்ல ஒரு ரிவ்யூஸ்ன்றது எப்போதுமே அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் அப்படின்னு தான் நான் தரும்னு தான் நம்புறேன். ஆனால் என்ன விஷயம்னா இந்த படம் வந்து பிப்ரவரியில் ரிலீஸ் ஆனது தான் ஒரு பேட் லக் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது முழுக்க முழுக்க எக்ஸாம் ஃபீவர் இருக்கக்கூடிய மாசங்கள் இந்த பிப்ரவரி மார்ச் எல்லாம். ஸோ அதனால இந்த படம் வசூல் வரலன்றதுக்காக இந்த படம் நல்ல படம் இல்லைன்றது அர்த்தம் கிடையாது. டைமிங் தப்பா இருக்கு. லைக்கா நிறுவனம் எப்போதுமே அந்த தப்பை தான் செஞ்சுன்னு இருக்காங்க. அடுத்தது lal salaam பார்த்தீங்கன்னாக்கா மலேசியால ரெண்டு மில்லியனை தாண்டி போயிருக்கு. அவங்க ஒவ்வொரு நாட்டோடைய அந்த கரன்சி படி டூ மில்லியனை தாண்டி போயிருக்கு மலேசியா பாக்ஸ் ஆஃபீஸ்ல. ஸோ இது வந்து விஷ்ணு விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹையஸ்ட் வசூல் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நானூறு ஷோஸ் எழுபது லொகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து அது செஞ்சிருக்குன்னும் போது கண்டிப்பாக ஒரு நல்ல வந்து ஒரு வெர்டிக்ட் இந்த படம் வந்து அங்கே வந்து ஒரு ஹிட் படம் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். டூ பாயிண்ட் த்ரீலேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் வரைக்கும் தொடலாம் இந்த படம் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. அடுத்தது முக்கியமான விஷயம், ஜெயிலர் திரைப்படம் ஈவன் ஆஃப்டர் அதோடைய தேட்டரிக்கல் ரன்னுக்கு அப்புறமும் அமேசான் பிரைம்ல செம போடு போட்டுனுக்குங்க. So Amazon Prime two thousand twenty த்ரீக்கான the best performing மூவிஸ்க்கான list வெளியிட்டிருக்காங்க. அதுல நம்ம தமிழ் வெர்ஷனை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் ஆஃப் டூ தௌசண்ட் twenty த்ரீல தமிழ் திரைப்படங்கள்ல அமேசான் பிரைமை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜெயிலர் திரைப்படம் தாங்க பயங்கரமா கலக்கிருக்கு. ஸோ பிரைம் மியூசிக்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாப்புலரான ஒரு மூவியா அந்த ஆல்பமா மாறி இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.